வெற்றி துளசி சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசி சொன்ன ஒரு வார்த்தைக்காக வெற்றி பார்த்தோம்னா வேலை தேடி அலையிறாங்க. நான் அவங்களுக்கு யாருமே வேலை கொடுக்காதனால கடைசியில் அவங்க மூட்டை தூக்கிட்டு அவங்க அதில் வந்து வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணிட்டு அவங்க வராங்க. வரும்போது துளசிக்காகவும் தியா பாப்பாக்காகவும் வந்து அவங்க சில பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க கொடுக்கவும் உடனே வந்து துளசி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் எப்படி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன துளசி இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிற, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து துளசி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ என்ன வேலைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ தான் வந்து மூட்டை சுமக்கிற வேலையை வந்து சொல்லாமல் அவங்க வேற மாதிரி சொல்லிடவும் துளசியை அதை நம்பியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் சந்தோஷத்தோடு இருக்கவும் இதை வந்து மீனாட்சி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீ என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாதா என்ன, மூட்டை தூக்குனே இல்லை, இப்போ பாரு நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த ஃபோட்டோவை அவங்க ப்ரெஸ்காரங்க கிட்ட வந்து மீனாட்சி சொல்லிடவும் ஃபோட்டோவையும் கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா நியூஸில் அது வரதை பார்த்துட்டு அவங்க ஈஸ்வரமூர்த்தியும் அபிராமியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பிரஸ்காரங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ மீனாட்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, நம்ம நினைச்சது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, மாமா மாமா பிரஸ்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் உடனே ஈஸ்வரமூர்த்தி அபிராமி எல்லாருமே வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்னங்க நீங்க இவ்வளோ பெரிய அமைச்சர், உங்க பையன் வந்து மூட்டை தூக்குறாரு, இதெல்லாம் என்ன பப்ளிசிட்டிக்காக பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இந்த விஷயம் தெரிஞ்சு உடனே ஈஸ்வரமூர்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ வெற்றி வரவும் உடனே வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி வேலை செஞ்சதுனால என்ன தப்பு வண்டி கிடக்கு அப்படிங்கும்போது, அந்த வேலை செஞ்சதுல தப்பு கிடையாது, ஆனால் இவ்வளோ பெரிய அமைச்சரோட பையன் இந்த மாதிரிக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா அப்போ பப்ளிசிட்டிக்காக தானே இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ஈஸ்வரமூர்த்தி வந்து எரிச்சலோடு இருக்கிறாங்க. என்னை அசிங்கப்படுத்துறதுக்காகவே நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் ஒரு விளம்பரத்துக்காக தான் இந்த மாதிரிக்கு நாங்கள் பண்ணணும், அந்த விளம்பரம் வந்து மக்களை போய் சேரணும், அதுக்காக இது ஒரு ஆடு கணக்காக நாங்கள் வந்து என் பையன் வந்து நடிச்சா அப்படின்னு பொய் சொல்லவும் உடனே வெற்றி வந்து சொல்கிறாங்க, எங்கள் அப்பா சொல்கிறது பொய், நான் உண்மையிலேயே நான் மூட்டை தூக்குற வேலை தான் நான் செஞ்சேன், இந்த எங்கள் அப்பா சொல்கிற மாதிரிக்கு எந்த ஆடுக்காகவும் நாங்கள் இப்படிலாம் பண்ணலை அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே ஈஸ்வரமூர்த்தின்னு சொல்கிறாங்க, எதுக்குடா இப்படி என்னை அசிங்கப்படுத்துறதுக்காகவே இருக்கிறியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ துளசி சொல்கிறாங்க, என்னால தான் அவர் இந்த வேலை செய்யறதுக்காகவே போனார் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஈஸ்வரமூர்த்தி அபிராமி இன்னும் கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க துளசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க இந்த மாதிரிக்கு வேலை செஞ்சதுனால எந்த தப்புமே கிடையாது, என் அமைச்சரோட பையன் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வேலை செய்யக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ்காரங்க கிட்ட அந்த மாதிரிக்கு அவங்க பேசவும் உடனே அவங்களும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஈஸ்வரமூர்த்தியும் அபிராமியும் வந்து வெற்றியும் துளசியும் போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என் மானத்தை வாங்குறதுக்காகவே நீ இந்த மாதிரிலாம் நீ செஞ்சுட்டு இருக்கிறே என்ன, இதுக்கு காரணம் இந்த துளசியா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிற, என்னை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு என் பையனை எனக்கு எதிராக நீ தூண்டி விட்டுட்டு இருக்கிறியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காவும் அப்ப வெற்றி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்கப்பா, என் பொண்டாட்டிக்கும் என் பிள்ளைக்கும் என் கையால நான் வந்து சம்பாத்தியம் பண்ணி ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், அதுக்காக இந்த வேலைக்கு போனேன், இதுல என்ன தப்பு இருக்குது, ஏன் மூட்டை தூக்க கூடாதா என்ன, அமைச்சரோட பையனா மூட்டை தூக்க கூடாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த துளசி தாங்க, அவ தாங்க தூண்டி விட்டு நம்ம பையனை இந்த மாதிரிக்கு வேலைக்கு போக சொல்லியிருக்கிறா, உனக்கு என்னடா குறைச்சல்? உனக்காக தானே நாங்கள் வந்து சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்புறமா எதுக்காக நீ போய் மூட்டை தூக்கணும்? உனக்கு என்ன தலை எழுத்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாருங்க இந்த துளசி இந்த மாதிரிக்கு நம்மளை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு அவ தாங்க எல்லா வேலையும் பண்ணியிருக்கிறா அப்படிங்கவும், அப்போ ஈஸ்வரமூர்த்தி சொல்றாங்க, இங்க பாரு துளசி, நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பண்றது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. என்னை அசிங்கப்படுத்துறதுக்காகவே எனக்கு எதிராக என் பையனை தூண்டி விட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஈஸ்வரமூர்த்தி கோவத்தோட போகவும், அப்போ இதை பார்த்துட்டு மீனாட்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ நம்ம நினைச்சது நல்லபடியாகவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லவும், அப்போ உடனே வந்து வெற்றி வந்து துளசி கிட்ட சொல்றாங்க, இவங்க கிட்ட எல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் பேசினா எடுபடாது, வாங்க இவங்க கிட்ட எதுக்காக நம்ம வந்து தன்னுடைய நியாயத்தை வந்து நம்ம இவங்க கிட்ட எல்லாம் சொல்றதுல எந்தவித அர்த்தமும் கிடையாது, வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டிட்டு போகவும், அப்போ அபிராமி வந்து துளசியும் வெற்றியும் பார்த்து எரிச்சலோட இருக்கிறாங்க. என் பையன் எப்படிலாம் இருந்தா இப்போ என் பையனை எங்களுக்கு எதிராகவே மாத்திட்டாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அபிராமி அழுதுகிட்டு இருக்கவும், அப்போ வந்து பார்த்தோம்னா கரெக்டாக அவங்க மீனாட்சி வராங்க. நம்ம நினைச்ச மாதிரிக்கு எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தீங்களா அத்தை, வெற்றி தம்பி இப்படிலாம் வந்து பேசுவாரா என்ன மாமாவை எதிர்த்து? அவர் ஒரு வார்த்தை கூட இந்த மாதிரிக்கு எதிர்த்து அவர் பேசுறதே கிடையாது. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ தூரம் பேசுறாருன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த துளசி தான். அவளால தான் இப்படிலாம் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அவருக்கு மூட்டை தூக்கி சம்பாத்தியம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு என்ன தலையெழுத்தா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என் பையனை இப்படிலாம் மாத்திட்டாலே இந்த துளசி நல்லாவே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து கோவத்துல திட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப மீனாட்சி வந்து நினைக்கிறாங்க, இந்த விஷயத்தை வச்சே நம்ம பெருசாக்கிற வேண்டியதுதான் ஊதி ஊதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கிறாவோ. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மகேஷை தான் காட்டுறாங்க. அப்ப மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட வந்து அவங்க பேசிட்டு இருக்கும் போதே, இங்க பாரு இந்த நடிப்பை இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, எத்தனை நாள் தான் ஏன் நான் மெயின்டைன் பண்றதுக்கு அப்படின்னு அஞ்சலி வந்து அங்கே மகேஷ் நடிச்சிட்டு இருக்கவும், இங்கே பார்க்கும்போது பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து அவங்க கண் முழிக்கிறாங்க. கண் முழிச்சதுமே அவங்க எந்திரிச்சு வராங்க. என்னது நம்ம வீடு மாதிரி இருக்கு, இல்லை யார் வீட்டுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரவும், அப்போ லட்சுமி லட்சுமின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டுட்டே வராங்க. அப்போ பாட்டியோட சத்தம் கெட்டதுமே லட்சுமி வந்து அத்தையோட சவுண்டு மாதிரிக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரவும், உடனே பார்த்தோம்னா அவங்க பாட்டி வந்து நடந்து வராங்க. பாட்டியை பார்த்ததுமே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வரவும், அப்போ முருகன் ரேவதி எல்லாரும் வந்துருந்தாங்க. அதே நேரத்தில் மகேஷும் அஞ்சலியும் வந்து அவங்க என்னது ஒரே சத்தமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வரவும், அப்போ பாட்டி வந்து அங்கே நடந்து வராங்க. பாட்டியை பார்த்ததுமே லட்சுமியும் முருகனும் வந்து அவங்கள கைத்தாங்கெல்லாம் அவங்க பிடிக்கிறாங்க. அப்போ உடனே வந்து மகேஷ் வந்து பாட்டி கண் முழிச்சு இப்படி நடந்து வரதை பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவங்க கண் முழிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், அப்போ வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க லட்சுமி கிட்ட, லட்சுமி இந்த மகேஷை பத்தின உனக்கு உண்மை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அத்தை நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு அவங்க திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பாட்டி சொல்றது அவங்களுக்கு வந்து தெளிவாக அவங்களுக்கு புரியாதனால என்ன சொல்றீங்கன்னு கேட்டுட்டு இருக்கும்போதே மகேஷ் வந்து பதட்டமாயிருந்தாங்க. ஐயோ இந்த கிழவி கண் முழிக்குன்னு சொல்லி நம்ம நினைக்கவே இல்லையே, இப்போ என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சியோட இருக்கவும், பாட்டி பார்த்தோம்னா திரும்பவும் அப்படியே தூங்குன மாதிரி ஆயிருந்தாங்க. நல்ல வழியா அந்த பாட்டி தூங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ பாட்டி அழைச்சு கொண்டு அவங்க கட்டில படுக்க வைக்கிறாங்க. அப்போ லட்சுமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ அத்தை வந்து கண் முழிச்சிட்டாங்க, குணமாயிட்டாங்கன்னு சொல்லி நினைச்சோம். ஆனால் திரும்பவும் வந்து அவங்க சுயநினைவு இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க அஞ்சலி வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து என்ன அஞ்சலி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து நினைக்கிறாங்க, இந்த பாட்டியை நம்ம இப்படியே விட்டோம்னா கண்டிப்பாக திரும்பவும் உங்க கண் முழிச்சு என்னை பற்றின உண்மையை சொல்லிடுவாங்க, அதனால பாட்டியோட கதையை நம்ம முடிச்சிட வேண்டியதா அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அஞ்சலி தான் காட்டுறாங்க. அப்போ அஞ்சலி வந்து அவங்க நினைக்கிறாங்க, பாட்டி கண் முழிச்சிட்டாக்கி மகேஷை பற்றின எதையும் உண்மையை சொல்கிற வர மாதிரிக்கு இருந்தது. அப்போ நம்ம மகேஷோட முகத்தை நம்ம கவனிக்க தான் செஞ்சோம், அதனால ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுதுன்னு தோணுது, அதனால நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், பாட்டியை நம்ம கொஞ்சம் கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போதே மகேஷ் வந்து அவங்க எந்திக்கிறாங்க. அப்போ எல்லாரும் தூங்குன மாதிரிக்கு இருக்கவும் எல்லாரும் தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க, இதான் நம்மளுக்கு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியோட கதையை முடிக்கிறதுக்காக மகேஷ் அங்கே வராங்க. அப்போ வந்து பாட்டியோட கதையை முடிச்சிட்டு இருக்கும் போதே உடனே வந்து அங்கே அஞ்சலி வந்து சத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. யாரோ நம்ம வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சத்தம் கொடுக்கவும் உடனே எல்லாருமே வந்துருந்தாங்க. மகேஷ் வந்து பார்த்தோம்னா அவங்க தலையில வந்து பெட்ஷீட் மூடி இருக்கனால அப்போ யாருன்னு தெரியல. உடனே எல்லாருமே போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. எதுக்கடா பாட்டி இந்த மாதிரி நீ பண்ணிட்டு இருக்கிற, நீ யாருடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மகேஷோட முகத்தை பார்க்கறதுக்காக முயற்சி பண்ணவும் செய்தாங்க. அதே நேரத்தில் அவங்கள அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. ஐயோ இவங்களாம் வருவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, இப்படி நடந்து போச்சு, இப்போ இவங்ககிட்ட இருந்து தப்பிச்சிடணும், இவங்க மட்டும் என் முகத்தை பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், கையுங்குளமாக நான் மாட்டிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுல இருக்கிறாங்க. அப்போ வந்து மகேஷ் வந்து ஒரு பெட்ஷீட்டை மூடி இருந்தாங்களா, அது மட்டும் தான் கிடைக்குது. மகேஷ் வந்து முகத்தில் குல்லா வர போட்டிருக்கிறாங்க போலுக்கு, அதனால அவங்க யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியல. அவங்களும் தப்பிச்சு அங்கேருந்து போயிருந்தாங்க. அடுத்ததான் லட்சுமி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, யாரு நம்ம பாட்டிக்கு வந்து இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்கன்னு தெரியல, அத்தைக்கு ஒரு எதிரியா யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஆமா மகேஷ் மாப்பிள்ளை எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அஞ்சலி வந்து அவர் எங்க தானே இருந்தாரு, எங்க போனாரு தெரியலன்னு சொல்லிட்டு என்னங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கும்போதே உடனே மகேஷ் வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் மாப்பிள்ளை இந்த மாதிரிக்கு வந்து அத்தையை யாரோ கதையை முடிக்கிறதுக்காக வந்தாங்க, யாருன்னு தெரியல, அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஆமா இவ்வளவு நேரம் நீங்க எங்க இருந்தீங்க அப்படின்னு சொல்லி மகேஷ் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கும்போது உடனே மகேஷ் வந்து சொல்றாங்க, இல்லத்த நான் கொஞ்சம் அசந்து போய் தூங்கிட்டேன், இப்பதான் நான் சத்தம் கேட்டு நான் வாரேன் அப்படின்னு சொல்லவும் என்ன நீங்க கூப்பிட்டுருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்ல மாப்பிள்ள அதுக்குள்ளேயே அவன் தப்பிச்சு போயிட்டான் அப்படிங்கிறாங்க. அத்தைக்கு ஒரு எதிரியா யாரு இந்த மாதிரி பண்ணுனாங்கன்னே தெரியல அப்படிங்கவும் இப்ப மகேஷும் வந்து அவங்க ரொம்ப நல்லவங்க போல அவங்க நடிச்சிட்டு இருக்கிறாங்க, யாருன்னு சொல்லி நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப அஞ்சலிக்கு வந்து மகேஷ் மேலதான் வந்து சந்தேகம் வருது. இவர் இவ்வளவு நேரம் வந்து அந்த ரூம்லயும் இல்லை, இவர் எங்க போயிட்டு இருந்தாரு, அப்போ அநேகமா இவர் தான் இருக்கும், இவர் தான் வந்து பாட்டியோட கதையை முடிக்கிறதுக்காக வந்திருக்காருன்னா அப்ப இவரை பத்தின ரகசியம் ஏதோ பாட்டிக்கு தெரிஞ்சிருக்குது, அதனாலதான் பாட்டி கண் முழிச்சதுமே இந்த மாதிரிக்கு அவர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட முழு சந்தேகமும் மகேஷ் பக்கம் தான் திரும்புது. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சலி வந்து இந்த விஷயத்தை பத்தி துளசி கிட்ட சொல்றாங்க. துளசி இது கெட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அக்கா என்ன நடக்குதுன்னு தெரியல, ஆனா பாட்டிக்கு வந்து மகேஷை பத்தின ஏதோ ஒரு ரகசியம் தெரிஞ்சிருக்குது, அதனாலதான் பாட்டி கண் முழிச்சதுமே திரும்ப அவங்க கண் முழிச்சிருவாங்கன்னு சொல்லி பயந்து போய் மகேஷ் இந்த மாதிரி செஞ்சிருக்கணும், ஆனா அவர் தான் செஞ்சாரான்னு என்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது, தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.